குக் வித் கோமாளி நிகழ்ச்சியை விட்டு செஃப் வெங்கடேஷ் பட் அவர்கள் விலகுனதை பத்தி முதல் முறையா இப்போ செஃப் தாமு அப்பா ரொம்பவே உருக்கமா சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கறத பத்தி தான் இப்போ இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். குக் வித் கோமாளி ரியாலிட்டி ஷோக்கு தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம உலகம் முழுக்க கோடிக்கணக்கான ரசிகர் கூட்டம் இருந்துட்டு இருக்காங்க. குறிப்பா இந்த நிகழ்ச்சியோட சீசன் ஃபைவ் எப்ப வரும் அப்படின்னு பல ரசிகர்கள் தொடர்ந்து கேட்டுட்டு வராங்க. இந்த நிலையில திடீர்னு இப்போ குக் வித் கோமாளி நிகழ்ச்சியோட முக்கியமான ஒரு ஜட்ஜான செஃப் வெங்கடேஷ் பட் இனிமே இந்த நிகழ்ச்சியில வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரியும் இந்த நிகழ்ச்சியை விட்டு விலகிட்ட அப்படின்னு ஒரு அதிர்ச்சியான விஷயத்த சொல்லியிருக்காரு. இதை பார்த்துட்டு ரசிகர்கள் மட்டும் இல்லாம இந்த நிகழ்ச்சியை சேர்ந்த பல பிரபலங்கள் தாங்க முடியாத சோகத்துக்கு உள்ளாகி இருக்காங்க. இதை தொடர்ந்து இப்போ இதை பத்தி செஃப் தாமு அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, குக் வித் கோமாளி நிகழ்ச்சி எங்க வாழ்க்கையில ஒரு முக்கியமான பங்கு வகிச்சிருக்கு. கிட்டத்தட்ட நாலு வருஷமா நானும் செஃப் வெங்கடேஷ் பட் அவர்களும் இந்த நிகழ்ச்சி மூலமா ரொம்பவே நெருக்கமா இருந்தோம். இன்னும் சொல்ல போனா அவர் எனக்கு கூட பிறக்காத ஒரு தம்பி மாதிரி தான் பார்த்துட்டு வந்தேன். அவர் இனிமே இந்த நிகழ்ச்சியில வரமாட்டேன் விலகிட்டேன்னு சொன்னது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதை என்னால ஏத்துக்கவே முடியல. அதே மாதிரி அவர் இப்படி ஒரு முடிவெடுக்க சில தனிப்பட்ட மற்றும் சில கசப்பான விஷயங்களும் ஒரு காரணமா இருக்கலாம். அது எப்படியோ இனி அவர் எது பண்ணாலும் அவருக்கு என்னோட சப்போர்ட் எப்போதுமே இருக்கும் அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க செஃப் தாமு அவர்கள் சொல்லியிருக்க விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும் செஃப் வெங்கடேஷ் பட்டா அவர்களை எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்ற உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.